அனல் மின் நிலையம் முன்பு 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது தேர்தல் வாக்குறுதி 153இல் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் முழுவதும் உள்ள அனல் மின் நிலையங்களில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டது. அரசு தேர்தல் வாக்குறுதி 153இல் நிறைவேற்றவில்லை. இதைத் தொடர்ந்து சம்பளம் முழுவதும் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய ஏராளமான ஒப்பந்த தொழிலாளர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின்வாரிய மின் உற்பத்தி மற்றும் விநியோக வட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநில செயலாளர் பாலச்சந்தர் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய 100க்கும் மேற்பட்ட ஆண் பெண் ஒப்பந்த தொழிலாளர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் மாரிசெல்வம், தொழிற்சங்க நிர்வாகி மின்னல் அம்ஜத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு மின்துறை அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே தூத்துக்குடி மாநகர்ல 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று அறிவித்தீர்கள். தற்போது வரை அந்த தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமா எந்த கோரிக்கையும் இதுவரைக்கும் எங்களுக்கு நிறைவேற்றி தரல. நாங்க பணி நிரந்தரத்தை கேட்கல, இப்போ பணி நிரந்தரத்தை கேட்கல, நீங்க தான் பணி நிரந்தரம் தருவீங்க. நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எங்களை டிசிஎலால சிஎல்ஆர் அறிவிங்க, ஒரு தற்காலிக அறிவிங்க. இன்னைக்கு இந்த வாரியம் கோடி கணக்குல நட்டத்துல இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து வேற பதிவு பண்றாங்க. ஆனா இந்த தொழிலாளருக்கு இந்த வாரியம் நேரடியா ஊதியம் கொடுத்துட்டுனா மிகப்பெரிய ஒரு இழப்பை தவிர்க்கலாம், மின் கட்டணத்தை தவிர்க்கலாம். இன்னைக்கு மின் கட்டணம் தாறுமாறா உயர்ந்துட்டு இருக்கு. ஏழை பாய மக்கள் வந்து கட்ட முடியல. இன்னும் போக போக இந்த மின் கட்டணம் கடுமையா உயரும். ஆனா இந்த ஒப்பந்த தொழிலாளர்களை நீங்க நேரடியா பணியமர்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 38 மாவட்ட விநியோக ஓட்டத்திலையும் சரி, உற்பத்தி நிலையங்களும் சரி, இந்த ஒப்பந்தங்கள் கடந்த 20 ஆண்டுகளாக 20,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் பணிபுரிந்து வராங்க. இவங்களுக்கு இந்த வாரியம் நேரடியாக ஊதியத்தை வழங்கினா இந்த வாரியத்தை வந்து நம்ம காப்பாற்றலாம். இல்லைன்னா இப்பவுமே 75% தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுட்டு இன்னும் போக போக 100% தாரை வார்க்கப்படும். இது
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.